நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நமது சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பகுதியில் உள்ள ஆதம்பாக்கம் கூத்தனூர் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ராமச்சந்திரன். சிறு வயதிலேயே தாய் தந்தை இருவரையுமே இழந்த ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா கூத்தனூர் பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்து வந்த நிலையில சமீப காலமாக சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் அங்கேயே தங்கி வேலை பார்த்து வந்த நிலையில அந்த பகுதியில் உள்ள வாலிபர்களிடம் மிகவும் நட்பாக பழகி வந்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று காலை தனது நண்பரான மணி என்பவருக்கு போன் செய்த ராமச்சந்திரன், நான் கூடுவாஞ்சேரி டிராக்ல நிற்கிறேன், முடிஞ்சா காப்பாத்துங்கடா, எனக்கு அந்த பொண்ணு வேணாம், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, என் சாவை நேரடியாக கேளுங்கடா என கூறி ரயில் முன் பாய்ந்து அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்காரு. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ராமச்சந்திரனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதால் அவரது மரணத்திற்கு காதல் தோல்விதான் காரணம் என்பது தெரிய வந்திருக்கு. சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ராமச்சந்திரன் அதே பகுதியில் உள்ள ஒரு கடையில பணிபுரியும் பெண்ணை காதலித்து வந்திருக்காரு. அந்த பெண்ணும் இவரை காதலிச்சிருக்காங்க. இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு அந்த பெண் ராமச்சந்திரனிடம் பேசுவதை நிறுத்தியிருக்காங்க. இதனால மன உளைச்சல் அடைந்த ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா பல முறை அந்த பெண்ணிடம் பேச முயற்சித்தும் அவர் தொடர்ந்து பேச மறுப்பு தெரிவித்து வந்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று காதலர் தினம் என்பதால அவரிடம் பேச முயற்சித்த போது அந்த பெண் பேச மறுப்பு தெரிவித்த நிலையில ராமச்சந்திரன் விரக்தியில ரயில் முன் பாய்ந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்காரு. இருப்பினும் போலீசார் தொடர்ந்து இந்த மரணத்திற்கான முழு காரணம் குறித்து தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஸோ அந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை.